ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு அதிசயமான ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் சரியா? தோட்டத்துக்குள்ளே பாம்பு பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த பாம்பு என்ன வகையான பாம்புன்னு உங்களுக்கு தெரியுமா? இது விஷப்பாம்பா அல்லது விஷமற்ற பாம்பா அப்படின்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? இதனுடைய நேம் உங்களுக்கு தெரியுமா? நான் நினைக்கிறேன் இது கண்ணாடி விரியன் அல்லது கண்டங்கருவலை அப்படின்ற வகையை சேர்ந்ததுண்டு. அது மட்டும் இல்லை, இது மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷமுடைய பாம்பு தான். ஏன்னு கேட்டால் மேல் பகுதியை பாருங்களேன், கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் கேட்பீங்க, வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டேன். பாருங்கள் வாய் எப்படி திறக்குதுண்டு மாட்டான்ற மாதிரி. நீ என்ன கருப்பாக இருந்தால் விஷப்பாம்புன்னு சொல்கிறேன். ஆமாங்க காய்ஸ், இது விஷப்பாம்புகள் தான் இப்படி கலர் போல் இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. பாம்பு எம்மி பயமாக கிடக்குது. அவங்களுக்கு யாருக்கெல்லாம் பாம்பு பிடிக்கும், யாருக்கெல்லாம் பாம்பு பார்த்தாலே படையே நடுங்கும், அப்படி என்ன நீங்கள் நடுங்குவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த பாம்பு எந்த வகை, விஷப்பாம்பா விஷமற்றதா, என்ன பேருங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் கட்டாயம். தோட்டம் என்றாலே பாம்புகள் இப்படி பூச்சி பட்டியல் இருக்கும், கவனமாக தான் நம்ம செயல்படணும். ஓகே, பார்த்து பாய் பாய், கவனம்.